Hi friends, welcome to NadhiReva Lifestylz. இப்போ நம்ம பீட்ரூட் சப்பாத்தி பார்க்க போகிறோம். நான் 3 குட்டி குட்டி பீட்ரூட்டை கட் பண்ணி பாயில் பண்ணி வச்சிருக்கேன் நான். இதை நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நம்ம மிக்சியில் போட்டு ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, பீட்ரூட்டை நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், சால்ட் தேவையான அளவு. இப்போ 3 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது கப்பும் ஆட் பண்றேன். 3 கப் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த பீட்ரூட் நம்ம பிளெண்ட் பண்ணும் போதே கொஞ்சம் தண்ணி வரும், அதனால அந்த தண்ணியே போதும் நம்மளுக்கு. அப்படி பத்தலைன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க பீட்ரூட் பொரியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த டைம்ல இந்த மாதிரி சப்பாத்திலாம் நீங்க போட்டு கொடுத்தீங்க, குழந்தைங்க இஷ்டமா சாப்பிடுவாங்க. இது லஞ்ச் பாக்ஸாவும் கொடுத்து அனுப்பலாம். பாருங்க, மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். வெள்ளை எள்ளு வச்சிருக்கேன். உங்க வீட்டுல இருந்ததுன்னா இதை ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் மேலே விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இப்போ திரட்ட ஆரம்பிச்சிடலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளுடைய மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. மாவை லைட்டா இதுல போர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம். தவா வச்சிருக்கேன். தவாவும் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ திரட்டி வச்சிருந்த சப்பாத்தியை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட கீ இருந்தாலும் கீ ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, இல்ல பட்டர் இருந்தாலும் பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே பீட்ரூட்டை பாயில் பண்ணதான் பிசைஞ்சு வச்சிருக்கோம். ஸோ அதனால சீக்கிரம் வெந்துடும். பாருங்க, ஒரு ஃபிளிப் ஓவர் பண்ணிட்டேன். இந்த பக்கமும் ஆயில் லைட்டா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட ஆரம்பிச்சிடலாம். பீட்ரூட் சப்பாத்தி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த சப்பாத்திக்கு ரைத்தா தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா பொட்டேட்டோ கிரேவி பண்ணீங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.